Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
என்னது, செத்துப்போன பொருளாதாரமா? ட்ரம்புக்கு உரைக்கும்படி மோடி சம்பவம். 72 லட்சம் கோடி ரூபாய் தெரியுமா? புட்டு புட்டு வைத்த பிரதமர். அமெரிக்காவில் இறங்கும் இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிப்பதாக அந்நாட்டின் அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். இதற்கு உக்ரைனுடன் போரில் ஈடுபட்டுள்ள ரஷ்யாவிடமிருந்து நாம் கச்சா எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டினார். இந்தியாவுக்கு எதிராக வன்மத்தையும் கொட்டினார். ரஷ்யாவுடன் சேர்ந்து இந்தியா என்ன செய்தாலும் பரவாயில்லை, இரு நாட்டின் பொருளாதாரமும் செத்துவிட்டது, அதை அவர்கள் இன்னும் வலுவிழக்கச் செய்வார்கள் என்று சாடினார். ட்ரம்ப் போட்ட அடாவடி வரிக்கு இந்தியா அடிபணியாது என்று நம் பிரதமர் மோடி ஏற்கனவே மறைமுகமாக சொல்லியிருந்தார். நாட்டு மக்கள் மற்றும் விவசாயிகள் நலன்தான் முக்கியம். இதற்காக இந்தியா எந்த சமரசத்தையும் செய்யாது. தனிப்பட்ட முறையில் நான் இதற்கு பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் நான் தயாராக இருக்கிறேன், இந்தியாவும் தயார் என்று பதிலடி கொடுத்தார். அதன் தொடர்ச்சியாக செத்த பொருளாதாரம் என்று ட்ரம்ப் அடித்த கமெண்ட்டுக்கும் இப்போது மோடி பதிலளித்துள்ளார். பெங்களூரு மூன்றாம் கட்ட மெட்ரோ திட்டத்துக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பேசிய மோடி இந்தியாவின் பொருளாதாரத்தை வெகுவாக புகழ்ந்தார். உலகின் முதல் 3 பொருளாதார நாடுகளில் ஒன்றாக நம் இந்தியா வேகமாக முன்னேறி வருகிறது. சீர்திருத்தம், தீவிர செயல்திறன் மற்றும் நாம் செய்த மாற்றங்கள் தான் இதற்கு காரணம் என்று மோடி சொன்னார். 2014இல் 5 நகரங்களில் மட்டுமே மெட்ரோ வசதி இருந்தது. இப்போது 24 நகரங்களில் இருக்கிறது. உலகின் மிகப்பெரிய மெட்ரோ திட்டத்தை கொண்ட மூன்றாவது பெரிய நாடாக இந்தியா திகழ்கிறது. 2014இல் 20,000 கிலோமீட்டர் நீள ரயில் பாதை இருந்தது. இப்போது அது 40,000 கிலோமீட்டராக அதிகரித்துள்ளது. 74 ஏர்போர்ட் இருந்தது. இப்போது 160 தாண்டிவிட்டது. 2014இல் 7 எய்ம்ஸ் மற்றும் 387 மருத்துவக் கல்லூரிகள் இருந்தன. இப்போது 22 எய்ம்ஸ், 704 மருத்துவக் கல்லூரிகளாக அதிகரித்துள்ளன. 2014க்கு முன்பு இந்தியாவின் மொத்த ஏற்றுமதி ஆண்டுக்கு 40 லட்சம் கோடியாக இருந்தது. இப்போது 72 லட்சம் கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்கிறோம். முன்பு செல்போன்களை இறக்குமதி செய்தோம். இப்போது செல்போன்களில் முதல் 5 ஏற்றுமதியாளர்களில் ஒருவராக இருக்கிறோம். 6 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு எலக்ட்ரானிக் ஐட்டங்களை ஏற்றுமதி செய்தோம். இப்போது 38 பில்லியன் அமெரிக்க டாலராக அந்த ஏற்றுமதி உயர்ந்திருக்கிறது என்று பிரதமர் மோடி பேசினார்.
திருப்பூரில் ரூபாய் 295 கோடி மதிப்பில் நலத்திட்ட உதவி வழங்கும் ஸ்டாலின். திருப்பூரில் பல்வேறு துறைகள் சார்பில் 19,785 பேருக்கு 295 கோடியே 29 லட்சம் ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை முதல்வர் ஸ்டாலின் இன்று வழங்க உள்ளார். மேலும் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைக்கிறார்.
முதல்வரின் வருகையை முன்னிட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 16ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்யும். தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் இன்று முதல் 16ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் இருக்கும். சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசான அல்லது மிதமான மழை பெய்யலாம் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
சின்னத்திரை நடிகர் சங்க தலைவரானார் பரத். சென்னை விருகம்பாக்கத்தில் சுமார் 2000 உறுப்பினர்களை கொண்ட சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தல் நேற்று நடைபெற்றது. மொத்தம் 936 வாக்குகள் பதிவாகின. இதில் 491 வாக்குகள் பெற்று நடிகர் பரத் தலைவராக தேர்வாகியுள்ளார். அவருக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
கூலி படம் பார்க்க கூடுதல் பணம் தரணும், டிக்கெட் முன்பதிவு கட்டணம் எக்கச்சக்கம். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி திரைப்படம் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இன்னும் 3 நாட்களே உள்ளன. அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தியில் வெளியாகிறது. தமிழகத்தில் மட்டும் 750 தியேட்டர்களுக்கு மேல் திரையிடப்பட உள்ளது. ஒரு வாரத்திற்கு முன் வெளியான இப்படத்தின் ட்ரெய்லர் கோடிக்கணக்கான பார்வைகளை கடந்துள்ளது. 2 தினங்களாக டிக்கெட் முன்பதிவு நடைபெற்று வருகிறது. விதிமுறைகளை மீறி அதிக தொகைக்கு விற்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் கூலி பட டிக்கெட் 500 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. சாதாரண நாட்களில் 130 முதல் 160 ரூபாய் மட்டுமே. மல்டிபிளெக்ஸ் தியேட்டர் என்றால் 190 ரூபாய் தான் இருக்க வேண்டும் என அரசு வழிகாட்டுதல் உள்ளது. அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட கூடுதலாக வசூலிக்க கூடாது என்று ஹைகோர்ட் உத்தரவும் இருக்கிறது. அதை மீறி கூடுதல் விலைக்கு டிக்கெட் விற்கப்படுகிறது. இதை ரஜினி ரசிகர்களும் கண்டித்துள்ளனர். 37 ஆண்டுகளுக்கு பின் ரஜினியின் கூலி படத்திற்கு தான் ஏ சான்றிதழ் தரப்பட்டுள்ளது. இதனால் சிறுவர் சிறுமியர் மற்றும் குடும்பத்துடன் படம் பார்க்க வருவோர் எண்ணிக்கை குறையலாம். படத்தின் பட்ஜெட்டும் அதிகம் என்பதால் கூடுதல் விலைக்கு டிக்கெட் விற்க தியேட்டர்களுக்கு அழுத்தம் தரப்படுவதாக கூறப்படுகிறது. அதெல்லாம் இல்லை என்று தமிழ்நாடு தியேட்டர் உரிமையாளர்கள் சங்கத்தினர் கூறுகின்றனர். தமிழகத்தை விட கர்நாடகாவில் கூலி படத்தின் டிக்கெட் விலை தாறுமாறாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. ரஜினி படத்துக்கு பெங்களூரு, மைசூரு உள்ளிட்ட கர்நாடக நகரங்களில் வரவேற்பு அதிகம் இருக்கும். அங்கு டிக்கெட் கட்டண நிர்ணயம் இல்லாததால் முதல் நாள் காட்சிக்கு 1000 முதல் 2000 ரூபாய் வரை டிக்கெட் விற்கப்படுகிறது. கேரளாவிலும் 1500 ரூபாய் வரை கூலி டிக்கெட் விற்கப்படுகிறது.
விஜய்க்கு எதிராக விஷால், திமுக பலே திட்டம். மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல் மகள் ஸ்ருதிஹாசன், நடிகர் சத்யராஜ் மகள் திவ்யா உள்ளிட்டோர் சட்டசபை தேர்தலில் களமிறங்க உள்ளனர். தவெக தலைவர் விஜய்க்கு எதிராக நடிகர் விஷாலை களமிறக்க திமுக தரப்பில் ஆலோசித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து கட்சி வட்டாரங்கள் கூறியதாவது: அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள சட்டசபை தேர்தலில் தவெக தலைவர் விஜய் போட்டியிடும் தொகுதியில் அவரை எதிர்த்து ஹீரோ அந்தஸ்து கொண்ட நடிகரை களமிறக்க திமுக முடிவு செய்துள்ளது.
திமுகவில் திரை நட்சத்திரங்கள் பட்டியலில் துணை முதல்வர் உதயநிதி, வாகை சந்திரசேகர், சின்னத்திரை நடிகர்கள் போஸ் வெங்கட், வாசு விக்ரம் போன்றோர் உள்ளனர். பெரிய நட்சத்திர நடிகர், நடிகையர் திமுகவில் இல்லை. இருந்தாலும் விஜய் போட்டியிடும் தொகுதியில் நடிகர் சங்க பொதுச் செயலரும் உதயநிதியின் நண்பருமான விஷாலை போட்டியிட வைக்க அவரிடம் பேச்சு நடத்தப்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கமல் ராஜ்யசபா எம்பியாக உள்ளார். அவர் தன் மகள் ஸ்ருதிஹாசனை தன்னுடைய அரசியல் வாரிசாக்க விரும்புகிறார். ராஜ்யசபா எம்பி பதவி ஏற்க கமல் டில்லி சென்றபோது அவருடன் சென்ற ஸ்ருதிக்கும் அரசியல் ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. சென்னை தீநகர் தொகுதியில் பிராமணர் ஓட்டுகள் அதிகம் இருப்பதால் அங்கு அவரை போட்டியிட வைக்க திமுக தரப்பில் ஆர்வமாக உள்ளனர். அவரும் சம்மதித்துவிட்டதாக தெரிகிறது. கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் தொகுதியில் நடிகர் சத்யராஜ் மகள் திவ்யா போட்டியிட வாய்ப்புள்ளது. கடந்த ஜனவரியில் அவர் திமுகவில் இணைந்ததும் ஐடி அணியின் மாநில துணை செயலாளராக நியமிக்கப்பட்டார். திவ்யாவுக்கு மட்டுமின்றி திமுக கூட்டணி வேட்பாளர்கள் அனைவருக்கும் சத்யராஜ் பிரச்சாரம் செய்ய வாய்ப்புள்ளது. விஜய்க்கு எதிராக நடிகர்கள் எஸ்.வி. சேகர், வடிவேலு, பிரகாஷ்ராஜ், விஷால் உள்ளிட்டோரை தேர்தல் பிரச்சாரத்துக்கு அனுப்பி வைப்பதன் வாயிலாக திரையுலக நட்சத்திரங்களின் ஆதரவு விஜய் கட்சிக்கு செல்லாமல் திமுகவுக்கு ஆதரவாக தக்க வைக்க முடியும் என அக்கட்சி கருதுகிறது என கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன. வரலாற்றை மாற்றிய இடம் கீழடி, தொல்லியல் இயக்குநர் பெருமிதம். கீழடி ஆய்வு அறிக்கை அளித்துள்ளேன், சந்தேகமிருந்தால் மறு ஆய்வு செய்யுங்கள். ஆனால் மீண்டும் அதே தரவுதான் கிடைக்கும் என இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை இயக்குநர் அமர்நாத் ராமகிருஷ்ணா சொன்னார்.
புதைப்பிடங்கள் என்பது ஒரு வாழ்விடத்தின் ஒரு பகுதி. வாழ்விடத்தின் ஒரு பகுதியை நாம் பெரும்பாலும் தோண்டியுள்ளோமே தவிர வாழ்விடத்தை நாம் தோண்டவில்லை. அந்த வாழ்விடத்தை தோண்டுகின்ற முயற்சியை நாம் கீழடியில் மேற்கொண்டோம். அது இன்று நம்முடைய வாழ்விட காலகட்டத்தை எடுத்துச் சொல்கிறது. அது கிட்டத்தட்ட கிமு 800 இந்த வாழ்விடம் தோன்றியிருக்க வேண்டும். கிபி 300 வரை இந்த வாழ்விடம் இருந்திருக்க வேண்டும். ஒரு 1500 ஆண்டுகள் இருந்திருக்க வேண்டும் என்பதை முறையாக அறிவியல் ரீதியாக கணக்கிட்டு சொல்கிறது. அதுதான் இப்ப கான்ட்ரவர்சி. அறிவியல் ரீதியில செஞ்சீங்கன்னா, அறிவியல் ரீதியா செஞ்சிருக்கேன். என்னை நான் செய்தது தவறு என்றால் நீங்கள் விமர்சிக்கலாம். ஆனால் நான் செய்த ஒரு ஆய்வை நீங்கள் திருத்துங்கள் என்றால் என்னால் திருத்த முடியாது. என்னால் திருத்த முடியாது. நான் செய்த ஆய்வு அது என்னுடைய குழுவின் ஆய்வு, கண்டுபிடிப்பு, அறிவியலோடு ஒத்துப்போன ஆய்வு.